Hi friends, welcome to Yoga channel. நம்ம யோகா சேனலில் இன்றைக்கி என்ன குழம்பு ரெசிபி பார்க்க போகிறோம்? இன்றைக்கி வெண்டைக்காய் கார குழம்பு தான் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ அப்பப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்கள் உடனுக்குடனே பார்க்க முடியும். ஃப்ரெண்ட்ஸ், நிறைய வெண்டைக்காய் குழம்பு ரெசிபி போட்டிருக்கோம். வெண்டைக்காய் தொக்கு போட்டிருக்கோம், வெண்டைக்காய் பச்சடி போட்டிருக்கோம், வெண்டைக்காய் தண்ணி குழம்பு, எல்லா குழம்புமே போட்டிருக்கோம். ஆனாலும் திருப்பி திருப்பி நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்கறதுனால அவங்களுக்காக இன்றைக்கி வெண்டைக்காய் கார குழம்பு எப்படி செஞ்சிடலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கி காலையிலே வந்து எல்லா வேலையும் முடிச்சிட்டேன். என்னென்ன செஞ்சுருக்கேன்னு அதையும் காட்டுறேன். பாப்பா உங்களுக்கு வந்து இன்றைக்கி வந்து கேரட் ஜூஸ் அடிச்சிட்ருக்கிறேன். கேரட் ஜூஸ் இதில் வந்து கேரட்டு, பால், ஏலக்காய், சர்க்கரை போட்டு அடிச்சிருக்கேன். ஐஸ் கூப்பெல்லாம் போட மாட்டேன், ஏன்னா காலையிலே குடிக்கிறதுனால பாப்பாவுக்கு, எங்கள் வீட்டுக்காருக்கு, பையனுக்கு 3 பேர்த்துக்குமே அவ்வளோதான். அவங்க 3 பேரும் குடிச்சிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிடலாம். ஜூஸு சூப்பராக இருக்குமா அப்படின்னாங்க. எங்கள் வீட்டுக்காருமே சூப்பராக இருக்குது ஏலக்காய் மணத்தோட அப்படின்னாரு. நீ காலையில் அவங்களுக்கும் ஜூஸ், நான் மட்டும் காலையில் டீ குடிச்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் பால் இருந்ததுனால சாமிக்கு நெய் வைத்தியமாக வச்சுட்டு நான் இப்போ டீ குடிச்சிட்டு அதனால் நான் குடிக்கலை. இங்கே வந்து வெண்டைக்காய் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். வெங்காயம், பூண்டு, ஒரே ஒரு தக்காளி வந்து கட் பண்ணி போடணும். 2 தக்காளி வந்து நான் அரைச்சிட்டு வந்திருக்கிறேன். வாங்க இந்த வெண்டைக்காய் கார குழம்பு சிம்பிளாக இருக்கும். தேங்காய் அரைச்சி ஊற்றிலாம் வைக்க வேண்டாம். சிம்பிளாக டக்குன்னு ஒரு ஆஃபீஸ்க்கு போகிறவங்களாம் டக்குன்னு இந்த குழம்பு செய்யக்கூடியது. இப்போ சட்டி கடாய் காயட்டும். இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க, ஏன்னா வெண்டைக்காயை வந்து நம்ம கொஞ்சமாக ஊற்றி வதக்கி எடுத்துடலாம். முதல்ல நல்லா எண்ணெய் காயவும் போட்டுருங்க. வெண்டைக்காயை கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி நல்லா வதக்கிடணும். கரண்டி நல்லா வதக்கிடலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவுக்கு வந்து வதக்கிடணும். இப்போ வெண்டைக்காயை பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். வெண்டைக்காய் பாருங்கள் எப்படி வதக்கியாச்சு. இது நல்லா ஆறட்டும். இப்போ இந்த சட்டிலே வந்து நம்ம குழம்பு தாளிச்சு விட்டுறலாம். நான் நல்லெண்ணெயும் கடலெண்ணெயும் சேர்த்து செஞ்சுருக்கேன். இந்த மாதிரி கார குழம்புக்கெல்லாம் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க, சூப்பராக இருக்கும். காஞ்சதும் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சது வந்து வெந்தயம் சேர்த்துக்கணும். காரக்குழம்பு எந்த குழம்பா இருந்தாலுமே நமக்கு கண்டிப்பாக வெந்தயம் சேர்த்தாத்தே அந்த குழம்புடைய டேஸ்ட்டே சூப்பராக இருக்கும். வெந்தயம் நல்லா பொரியட்டும். பொரிஞ்சிருச்சு. கொஞ்சமாக கருவேப்பிலை, பூண்டு ஒரு 10 பல் பூண்டு நான் வச்சுருக்கேன். பூண்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு பூண்டு சேர்த்துக்கோங்க. பூண்டு சேர்த்ததுக்கப்புறம் அப்படி வெங்காயம் ஒரு 2 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். பெரிய வெங்காயம், நீங்கள் சின்ன வெங்காயம் வேணாலும் சேர்த்துக்கோங்க. நான் பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். இப்போ உப்பு சேர்த்து விட்டுறலாம். சீக்கிரம் வதங்கிடும் நல்லா, அதனால் போட்டுடலாம் கல் உப்பு. இப்போ வெங்காயம் வந்து நல்லா வதங்கட்டும். வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம தக்காளி பழம் சேர்த்துடலாம். ஒரே ஒரு தக்காளி பழத்தை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது 2 பழத்தை வந்து நான் அரைச்சிட்டு வந்திருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். இது ரெண்டும் நல்லா வதங்கட்டும். முத பாருங்கள், நமக்கு தக்காளி எப்படி வதங்கிடுச்சு பாருங்க. இந்த அளவுக்கு நமக்கு நல்லா வதங்கிடணும். தக்காளி அந்த தண்ணியெல்லாம் வத்திடணும். இப்போ வந்து நம்ம மிளகாத்தூள், மஞ்சத்தூள் எல்லாம் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் சிம்மில் வச்சுக்கோங்க. மிளகாத்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. நம்ம குழம்புத்தூள் வீட்டில் அரைச்ச குழம்புத்தூளும் சேர்ப்போம். ஒரு ஸ்பூனு மிளகாத்தூள், அரை ஸ்பூன் தான் சேர்த்துருக்கேன். மல்லி ஸ்பூன் வீட்டில் அரைச்சது மல்லித்தூள். இப்போ வந்து வீட்டில் அரைச்ச நம்ம குழம்புத்தூள் சேர்த்துடலாம். இந்த மாதிரி கார குழம்புக்கு இப்படி சேர்த்தோம்னா சூப்பராக இருக்கும்.
இது எல்லாமே நல்லா வதக்கிடலாம் எண்ணெயிலே கொஞ்ச நேரம் இந்த மாதிரி வதக்கிட்டு இப்போ வந்து நம்ம கரைச்சி வச்சுருக்க புளி தண்ணியை சேர்த்துடலாம். உங்களுக்கு எவ்வளோ புளி வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கங்க. என்கிட்ட வந்து கருப்பு புளி, அதனால் புளி வந்து கொஞ்சம் கருப்பாக இருக்கும். இது கொஞ்ச நேரம் கொதிக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம தண்ணி அளவாக சேர்த்துக்கலாம். குழம்புக்கு தேவையான அளவு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்து, கொஞ்சம் கெட்டியாக வேணும்னா தண்ணி போதும். கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் தண்ணி வேணும்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா கொதிச்சு வர்றப்ப நமக்கு வந்து கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் நல்லாயிருக்கும் வெண்டைக்காய் குழம்பு. போதும் இந்த அளவுக்கு. இப்போ வந்து பச்சை மிளகா இந்த மாதிரி பக்குவத்துலேயும் பச்சை மிளகா சேர்க்கணும். அப்போ தான் அந்த பச்சை மிளகா வாசம் சூப்பராக இருக்கும். ஒரு 4 பச்சை மிளகா போட்டு நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் நம்ம வெண்டைக்காய் உப்பெல்லாம் கரெக்டாக இருக்குது. நல்லா கொதிக்கும். நம்ம வெண்டைக்காயை சேர்த்துடலாம். வெண்டைக்காயை சேர்த்துட்டு நம்ம ஒரு கலர் கலரி விட்டு சிம்மில் வச்சிடணும். இப்போ ஆனில் வைக்கக்கூடாது, சிம்மில் வச்சு வேக விடணும். வெந்ததும் பார்க்கலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக வந்து நம்ம கொதிச்சிருச்சு. நல்லா இந்த மாதிரி இருக்கணும். வெண்டைக்காய் காரக்குழம்பு சூப்பராக இருக்கும். இதே பக்குவத்தில் நீங்கள் ஆஃப் பண்ணிடுங்க. இதுக்கு மேலே கெட்டியாகவும் வேண்டாம். இப்போ கொஞ்சம் மெட்டாப்பில் மல்லித்தழை சேர்த்துடலாம். நமக்கு சூப்பரான வெண்டைக்காய் காரக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இன்றைக்கி வந்து காலையில் வந்து இன்றைக்கி சூடாக சாப்பாடு வச்சு, நான் காலையில் நேரத்தில் எப்பயுமே 4 மணிக்கெல்லாம் எந்திரிச்சிருவேன் ஃப்ரெண்ட்ஸ். சுட சுட சோறு சாப்பாடு வச்சு இங்கே வந்து வெண்டைக்காய் காரக்குழம்பு, சூப்பரான வெண்டைக்காய் காரக்குழம்பு. இங்கே நல்லா அரைச்சி விட்ட ரசம், நல்லா மேலே மல்லித்தழையெல்லாம் போட்டு, ரசம் இல்லாத நாளே இருக்காது நம்மகிட்ட. ஒரு 2-3 நாளைக்கு முதல்ல ரசம் வைக்கிறேன். அதனால் நேற்றுலேருந்து ரசம் வைக்க ஆரம்பிச்சாச்சு. இங்கே வந்து மாங்காய் பச்சடி, நேற்று வச்ச மாங்காய் பச்சடி முடிஞ்சிச்சு. தம்பி அதை அப்பளத்தில் வச்சே சாப்பிட்டான், நல்லா இருக்குமா அப்படின்ட்டு இன்றைக்கும் போட சொல்லிட்டான். இங்கே வந்து கேரட் பொரியல். இன்றைக்கி அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் லஞ்சு ரெடி பண்ணிட்டேன். இன்றைக்கி வந்து காரக்குழம்பு ரெசிபி பார்த்துருப்பீங்க. இது ரொம்ப உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம யோகா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து இதே ஆதரவு கொடுங்க. இதே வீடியோ உங்களுக்கு டெய்லி ஒரு ஒரு வீடியோ வர நீங்கள் பாருங்கள். நிறைய வந்து அம்மா ஸ்நாக்ஸ் வீடியோ போடுங்கன்னு கேட்டிருக்கீங்க. கண்டிப்பாக அடுத்தடுத்து நான் ஸ்நாக்ஸ் வீடியோவும் போடுறேன். நாளைக்கு வீடியோ நாளைக்கு பார்க்கலாம் friends. Bye friends, thank you.